ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க நண்டு ரசம் வைக்க போகிறேன். கோல்டு எல்லாருக்கும் எங்கள் வீட்டில். அதுக்கு ஒன்றரை நண்டு நல்லா கழுவிட்டு பாதி பாதியாக கட் பண்ணி குழம்பு வைக்க வச்சுருந்தேன். ஸோ அதில் ஒரு ஒன்றரை நண்டு எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி அரைச்சது, நண்டு மூணு பீஸு, ஒரு நாலஞ்சு பீஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. மிளகு மிளகு சீரகம் மிளகு சீரகம் எல்லாத்தையும் இதிலே சேர்த்து அரைச்சிக்கலாம். என்கிட்ட அரைச்சி தனியாக வச்சுருக்கேன் ரசத்துக்கு. ஸோ அதை போடலான்னு பார்த்தா இல்லை, எல்லாத்தையும் இதிலே அரைச்சிடலான்னு ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம். மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். எனக்கு வந்து பச்சை மிளகாய் இல்லைன்னா எதுவுமே செட் ஆகாது. எந்த சாப்பாடுமே பச்சை மிளகாய் இல்லைன்னா இல்லை. நல்லா மைய அரைச்சி அதில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அப்படியே வடிகட்டிக்கலாம். ஏன்னா அதோட கால் ஓடு இதெல்லாம் குடலுக்கு போனால் வயிற்றால போகும். ஸோ அதனால் அது எல்லாத்தையும் வடிகட்டி ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு பத்து பல்லு பூண்டை தட்டி போட்டுக்கலாம். பூண்டையும் சேர்த்து கூட அரைச்சிருக்கலாம். நான் தான் வந்துட்டு சரி எனக்கு வந்து பூண்டு வந்து தட்டி போட்டால் பிடிக்கும், அதனால ரசத்தில், அதனால தான். ஸோ நல்லா ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டை தட்டி போட்டுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் இதுலேயே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாமே அதில் சேர்த்துக்கலாம். எங்கிட்ட மஞ்சத்தூள் இல்லாதனால வெள்ளையாக தான் இருக்கும். மஞ்சத்தூளே நானும் ஒரு வாரமாக வாங்குறதுக்கு மறந்து மறந்து போயிடுறேன். ஒரு வாரமாகவே மஞ்சத்தூள் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ பத்து பல்லு பூண்டையும் தட்டி நல்லா கையால் கரைச்சி விட்டுக்கலாம். அரைக்கும் போதே எல்லாத்தையும் கூட போட்டிருக்கலாம், நான் போடல அந்த மாதிரி. ஸோ அவ்வளோதான். கொஞ்சம் புளி இருக்குது, அதையும் கரைச்சி ஊற்றிக்கலாம். அதை புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிட்டு மற்றதெல்லாம் பார்க்கலாம். இருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, எப்போதும் போகிற மாதிரி பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் அதிலே போட்டுடலாம். போட்டு ஒரு அலுமினியம் ஈய பாத்திரத்தில் வைக்கலாம். ரசம் எப்போதுமே ஈய பாத்திரத்தில் வச்சாதான் ருசி ஜாஸ்தி. ஸோ நான் மிளகு சீரகம் தட்டி வச்சுருப்போம் இல்லையா கொஞ்சம் வீட்டில் ரசத்துக்கு, அதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். நல்லா இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கட்டும்னு எண்ணெயை ஊற்றுங்க. கடுகு, உளு உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா இதெல்லாம் போடுங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகா. நீங்கள் தட்டி வச்ச தட்டி வச்சுருக்கிற பெருங்காயத்தூள் கொஞ்சமாக மிளகு சீரகம் கூட இருந்தால் போட்டுக்கோங்க. நான் எல்லாமே அதில் அரைச்சிட்டதுனால இன்னும் எதுக்கு அதிகமாக அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ நல்லா த ஊற்றிட்டு கொதிக்க விடுங்க. நான் இது நண்டு ரசம்ன்றதுனால நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விட்டு எடுங்க. கொதிக்கணும் நிறைய நேரம், ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இறக்கி ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா அப்படி சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். சளியெல்லாம் பறந்து போயிடும். இன்னொரு வாட்டி ரெண்டு குடித்தாதான் எங்களுக்கு இருக்கிற ஹெவியாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ இன்னும் ரெண்டு குடிச்சு இன்னொரு வாட்டி வச்சு குடித்தாதான் நல்லாயிருக்கும். ஒன்ஸ்லாம் குடித்தா செட் ஆகலை எங்களுக்கு, இன்னொரு வாட்டி குடிக்கணும். ஸோ அவ்வளோதான். நண்டு ரசம் முடிஞ்ச உடனே ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்து ஊற்றி குடிச்சிட்டோம் நாங்கள். Thank you so much. உங்கள் வீட்லேயும் கோல்டாக நண்டை வாங்குங்க. இதே மாதிரி ரசத்தை வச்சு சூப்பு மாதிரி குடிச்சிடுங்க, சூப்பராக இருக்கும். Thank you so much. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.
மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள், சூப்பர் சாட் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணுங்கள். Thank you so much. Bye bye. <laughs>